அப்படியே முடிச்சுக்கிட்டு நிறைவு பண்ணிட்டு தோல்வி ஒத்துக்கிட்டு பாருங்க, எவ்வளோ ஒரு சிறப்பான பேச்சாவது அந்த அம்மனை பற்றி அவங்க பாடினாங்க பாருங்க. அப்பா, நிறைய பேருக்கு யாருக்கா சாமி வந்திருக்கும்னு நினச்சா யாருக்குமே சாமி வரவே இல்லையே. ஃபுல்லாக சாப்பிட்டதுனால சாமி வரலையா? அப்படிலாம் இல்லை, நிறைவாக சாப்பிட்ணும். இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா, அம்மன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அபிராமி பட்டர்னு ஒருத்தர் இருந்தார். கோயிலில் எப்போ பாரு உட்காந்துக்கிட்டு இந்த அபிராமி முன்னாடி உட்காந்துக்கிட்டு அபிராமி அபிராமின்னு சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த நாட்டு ராஜா அங்கே வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, இவர் எப்போ பாரு பைத்தியம், போகிற வர்ற பொம்பளைங்க காலெல்லாம் உளுந்து உளுந்து அம்மா சக்தி சக்தின்னு எல்லா பொம்பளைங்க காலிலும் வர்ற போகிற பொம்பளைங்க காலெல்லாம் உளுந்து உளுந்து கும்பிட்றது. அது அந்த கோயிலில் இருக்க ஒரு சிலருக்கு பிடிக்கல. எப்பவுமே அப்படி தானே, நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சால் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காம போகும். ராஜா வராரு, இவர் பாட்டுக்கு நேராக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. எடை ராஜா வராரு, எந்திரின்னு சொன்னால் கூட கேட்கல. அவர் பாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது சொல்கிற, இதே தான் பைத்தியம் மாதிரி, யார் வந்தாலும் ஒரு பொம்பளைங்களை பார்த்தா ஓடி போய் காலில் விழுந்துருது, அப்படியே உளுந்து உளுந்து கும்பிட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி போய் நான் இந்த நாட்டுக்கு ராஜா வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னா யாராக இருந்தால் என்ன கொடு அப்படின்னு பாருங்க, ராஜா உங்களையே மரியாதை இல்லாமல் பேசுகிறான். சரி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க, அவர் ஏதாவது உளருவான், பைத்தியம் பைத்தியம் சொல்கிறாங்களே, லூசு மாதிரி இப்போ பைத்தியம் மாதிரி திரியிறான்றானேன்னு சொல்லிட்டு ஒரு கேட்குறாரு. இன்னைக்கு என்ன திதி? அவர் கேட்குறது இன்னைக்கு என்ன திதி? நம்ம என்ன செய்வோம், அமாவாசைன்னா அமாவாசை, ஏகாதசினா ஏகாதசி, அஷ்டமி நவமி இப்படி சொல்லுவோம்ல. அவர் இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு பௌர்ணமி திதின்னு சொல்கிறார். திரும்ப கேட்குறார் ராஜா, திரும்ப சொல்லி இன்னைக்கு என்ன திதி? பௌர்ணமி திதி தான் போ. அப்போ பௌர்ணமினா இன்னைக்கு வானத்தில் முழு நிலவு, முழு நிலவு வரும்ல? ஆமாம் வரும். சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே முழு நிலவு வரலைன்னா உன்னை என்ன செய்வேன்? தலைகீழ தொங்க விட்டு அப்படியே தொங்க விட்டு நெருப்புக்கு இரையாக்கிடுவேன்னு சொல்லிட்டு போகிறார் ராஜா. பார்க்குறாரு, 7 மணி ஆகுது, 8 மணி ஆகுது, நிலவு வரல. அமாவாசை அன்னைக்கு எப்படி நிலவு வரும்? அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவரை கூட்டிகிட்டு வந்து அப்படியே அந்த தொங்க விட்றாங்க. கீழே நெருப்பு போட்டுட்டு அப்படியே தக தகன்னு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. அப்போ பாடுறாரு அந்த அபிராமி பட்டர் பாடிய பாடல்கள் அந்தாதின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த அந்தாதி பாடல்கள்னா ஒரு பாட்டினுடைய முடிவு வந்து அடுத்த பாட்டினுடைய தொடக்கமாக இருக்கும். தஞ்சம் பிரிதில்லை ஈதில்லைதென்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயிர நினைக்கின்றேன் ஒன்றை நீர் சிலையும் அன்பு அஞ்சும் அம்பும் மிக்கலரர் அடியார் என்னும் பஞ்சும் அம்பும் மிக்க அடியார் பெற்ற பாலரையே வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திருந்து பேணுதல் கெண்ணிய எண்ணம் என்றோ முன்செய் புண்ணியமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்களை பாடுறாரு. அந்த பாடல்களை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அம்பாள் அப்படியே நேரில் வர, அப்படியே வந்து அவளுடைய காதில் இருக்கக்கூடிய அந்த அந்த என்ன குழலை தூக்கி அப்படி போடுறா பாருங்க, அப்படியே வானத்துல முழு நிலவா அப்படியே பிரதிபலிக்குது. அத்தனை பேரும் ஆச்சரியத்தினுடைய உச்சத்தில் அப்படியே நிற்கிறாங்க. அப்படியே அரசன் அதிர்ந்து போறான். அந்த ஒரு பக்தருக்கு ஒண்ணுன்னா அப்படியே தன் பெற்ற பிள்ளையென ஓடி வரவே அம்மா இல்லையா? அந்த ஓம் சக்தி, மருவத்தூர் ஓம் சக்தி. உலகத்தில் அவளுடைய நாமங்கள் எண்ணிட அடங்காத நாமங்கள். சமயபுரத்தில் சமயபுரம் மாரியம்மன், அப்படியே அபிராமி, அகிலாண்டேஸ்வரி, எல்லாமே அவதான். அப்ப அவ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஆபத்துனா ஓடி வர்ற மாதிரி, ஒரு பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து நிற்கிறவ அம்பாள் தான். அந்த அம்பாளுடைய சிறப்பை வந்து அந்த அம்மா அவ்வளோ ஒரு பாட்டு பாடி, எனக்கெல்லாம் உண்மையிலே அவ்வளோ அந்த பாட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சமான பாட்டு வேற பாடினது. மீண்டும் ஒரு முறை உங்களுடைய கைத்தட்டல்களை கொடுக்குமாறு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஆண்கள் தான், நீங்களாம் என்னங்க பேசுனீங்க, நான் பேசுகிற பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வர போகிறாரு என்னுடைய வளர்ப்பு மகன், என்னுடைய தத்துப்பிள்ளை ராம்குமார்.